நாம் உண்மையான பக்தியோடு தூயோமாய் வந்து அவனை பெயரை பாடினால் நமக்கு எதெல்லாம் தடைக்கல்லாக இருக்கின்றதோ அதையெல்லாம் படிக்கல்லாக மாற்றி இறைவன் நமக்கு அனுகிரகத்தினை வழங்குவான். ஒன்னே ஒன்றுதான் தேவை, பக்தி பக்தி பக்தி.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோற்றம் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திருவாய், ஆயர் சிறுமியரோர் முக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய்.
தெய்வத்தமிழ் TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 16வது பாசுரம்.
இத்தனை நாள் தோழிகள் எல்லாம் எழுப்பியாச்சு,
இப்ப இவங்க வந்து எல்லாரையும் அழைத்து கொண்டு கண்ணன் இருக்கிற அரண்மனை வாசலுக்கு வந்தாச்சு.
வாசலுக்கு வந்தாச்சு.
வந்தாச்சுன்னா என்ன நடக்கும்? ரொம்ப இதுல நான் ஒரு ரொம்ப அருமையான ஒரு மேனேஜ்மெண்ட் அப்ரோச் ஆண்டாள்து பார்க்குறேன். சும்மா வந்த உடனே நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கெல்லாம் எனக்கு கண்ணனை தெரியும். இப்போ அந்த பாசுரத்திலே சொல்றா, நென்னலே வாங்கியிருந்தான் அப்படின்னா அவன் எனக்கு தெரியும். அப்போ நேராக வந்துட்டு எனக்கு கண்ணனை தெரியும் உள்ள விடு அப்படின்லாம் அவ கேட்கல. ப்ராசஸ் வரவும் சொல்லியிருக்கான்.
அவனேதான் வரவும் சொல்லியிருக்கான்.
ப்ராசஸ் போய் பொறுமையா அன்பா கேட்குறாப்பா, நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில் காப்பானே, வாசல்ல இருக்கிற செக்யூரிட்டி கார்டு அவன்கிட்ட கேட்குறான்,
நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. ஆமா, கோயிலுக்கு போனா கூட நம்மளுக்கு துவார பாலகர்கள் இருக்காங்க, அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு போனோம் இல்லையா?
இதெல்லாம் சேவிச்சுட்டு போகணும். வந்து கேட்குறான், யாரு அப்பா நாயகனாய்? யாரு நாயகன்னா இப்போ எல்லா குழந்தைகளுக்கும் எல்லாருக்கும் யார் ஃபர்ஸ்ட் ஹீரோன்னா அவங்க அப்பா தான் இல்லையா? எல்லாருக்கும் அவங்க அப்பா தான் ஹீரோ. அப்படி கண்ணனுக்கு ஹீரோ யாருன்னா நந்தகோபன்.
கண்ணனுடைய ஹீரோ
அதை தான் சொல்றா, அவனை நாயகன்னுட்டான். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில் காப்பானே,
நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. அப்படிப்பட்ட அந்த நாயகனுடைய கோவிலாக இருக்கக்கூடிய அந்த அரண்மனையை காப்பானே.
அவனுடைய இல்லத்தினுடைய காப்பானே அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு கொடிதோறும் அது கொடி வாயில் தோரண வாயில் அவன்கிட்ட போறான்.
அடுத்து வாயில், தோரண வாயில், வாயில் காப்பானே. முதல் படிநிலை வாயில், அடுத்து தோரண வாயில்.
இதுல தோரண வாயில் இதுல என்ன ஒரு சிக்கல்னா, இந்த நந்தகோபர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசர்ஸ் தான் போட்டிருக்காருன்னு நினைக்கிறோம். ஆனா முதல் ஆபீசர் என்ன பண்றான், கேட்டுட்டு அப்படியான உள்ள விட்டுறான். இப்ப ரெண்டாவது அந்த தோரண வாயில்ல இருக்கான் இல்லையா, அவனை போய் பார்த்தா அவன் மணிக்கதவு தாள் போட்டிருக்கு, இவன் நிற்கிறான்.
அங்க வந்து மணிக்கதவு தாழ்பட்டு
அவன் விடமாட்டேங்கிறான், நீ யாரு அப்படின்னு அவன் கேட்க இவ சொல்றா, நாங்கள் ஆயர் சிறுமியர்கள். அப்படியா, சரி, அதுக்காக நீ ஆயர் சிறுமிங்கிறதால இந்த ஊர் ஃபுல்லாவே ஆயர்பாடி தானே, இங்கேருந்து வரவங்க ஆயர் சிறுமியரா இல்லாம வேற யார் இருப்பாங்க அப்படின்னு கேட்ட உடனே,
எங்களை மாயன் மணிவண்ணன் தான் வர சொன்னான் நென்னலே.
ஆமா எங்களுக்கு அப்பா நான் வந்து நாங்களே வரல, அவன் வர சொன்னான், மென்னலே வாய் நேர்ந்தான் அவனே. ஏன்னா அவனுக்கு என்ன டவுட்டுன்னா கண்ணனை பத்தி அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸருக்கு தெரியும். போகிற இடத்துலலாம் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு எஸ் சொல்லிட்டு வந்துடுவான். உண்மையா சொன்னானா பொய்யா சொன்னானா விளையாட்டுக்கு சொன்னானான்னு தெரியாது. அதனால தான் அவன் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றா, நின்னலே வாய் நேர்ந்தான், அவனே சொன்னான், எங்கள்கிட்ட சொன்னான் வர சொல்லி. அதற்கு அவன் வர சொன்னாங்கிறதுக்கோசரம் நாங்கள் சும்மா கிளம்பி வரல, தூயோமாய் வந்திருக்கோம் காலம்புரை எழுந்து.
தூயோமாய் வந்தோம். ஏன்னா ஆயர்கள் வந்து அவங்களுக்கு கடமைதான் முக்கியமே தவிர புற தூய்மையை பற்றியெல்லாம் அவங்க அவ்வளவா அவங்க கணக்குல எடுத்துக்க மாட்டாங்க.
ஆமா சொல், ஆமா,
இருந்தாலும் கூட நாங்கள் வந்து நோன்பு இருப்பதனால நாங்க எழுந்திருச்சு புற தூய்மையையும் உறுதி செய்து கொண்டு சொல்லிக்கொண்டு
புற தூய்மையோட இறைவனுடைய நாமத்தை சொல்லி அகத்தூய்மையோடையும் அந்த பஜனையெல்லாம் பாடி அவனுடைய நாமத்தை அவனுடைய பெருமைகளை கீர்த்திமை எல்லாம் பாடுறதுனால தூயமாக வந்திருக்கிறோம்.
அந்த கீர்த்தியை சொல்லி நாங்க தூயோமாய் வந்திருக்கோம்.
சரி வந்திருக்க, எதுக்கு இங்க வந்திருக்க? காலங்காலத்தால கண்ணன் தூங்கிட்டு இருக்கான், அவனை துயிலெழுப்ப பாடுவதற்கு வந்திருக்கின்றோம்னு சொல்லிட்டு இவளுக்கு உடனே பயம் வந்துடுது. முன்னாடி என்ன சொல்றான் இவன், நீ எதுக்கு வந்திருக்கேன்னு காரணம்லாம் சொல்லு, நான் உனக்கு கதவு திறந்து விடுறேன்னு சொல்றான். இப்ப சொல்லிட்டு இவன் சொல்றா, வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே.
முன்னம் முன்னம் மாற்றாதே,
அப்ப முன்னாடி சொன்னேன்ல, அதை இப்ப மாற்றி சொல்லக்கூடாது, இதற்குத்தான் வந்திருக்கின்றோம்னு சொல்ல அவன் சரி நீங்க கதவை திறந்துகிட்டு போங்கிறான்.
நேய நிலை கதவம் நீக்க,
ஆனால் இவர்கள் வந்து சிறுமியர்கள், பிஞ்சு கை, இவர்களால திறக்க முடியல. அப்ப அவன் என்ன சொல்றா, தள்ளி பார்க்கறா, முடியல, எல்லாம் குழந்தைகளோட முடியல, நீயே நீ நேய நிலைக்கதவும் திரவேலோர் எம்பாவாய்ன்னு அந்த காவலன்ட்டிய சொல்றான்.
நேய நிலை கதவம் நீக்கேலோர். அவளுக்கு இருக்கக்கூடிய அந்த நிலை கதவு வந்து ஒரு தடை மாதிரி இருக்கு. அந்த தடையை நீ நீக்கி கொடு எங்களுக்காக.
தடை. அது என்ன ஒரு விஷயம்னா, அந்த கதவு ஒரு தடை நீங்க சொன்ன மாதிரி, அதை யாரை வச்சு நீக்கிறான்னா இறைவன் வந்து யாரால அந்த தடை ஏற்படுகின்றது, பாகவதர்களுக்கு உதவுவதற்கு யார் வந்து பாகவதர்கள் இடைஞ்சல் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்களையோ அவர்களையே கருவியாக்கிடுவான் இறைவன். இவனால எனக்கு பிரச்சனைன்னா இவனையே உதவி செய்கின்ற கருவியாக ஆக்கக்கூடிய வல்லமை பெற்றவன் அந்த இறைவன்.
அதனாலதான் அவர்களை வைத்தே அந்த நேய அந்த தோரணவாயில் காப்பானையே வைத்து அந்த நேய நிலை கதவத்தை மணிக்கதவத்தை திறக்க வைக்கிறாங்க.
பெரிய
அப்படி அவர்கள் திறந்து கொண்டு அடுத்து போய்
போக என்ன அப்படின்னா, என்ன இந்த பாசுரத்தினுடைய அடிநாதம் அப்படின்னா, நாம் உண்மையான பக்தியோடு தூயோமாய் வந்து அவனை பெயரை பாடினால் நமக்கு எதெல்லாம் தடைக்கல்லாக இருக்கின்றதோ அதையெல்லாம் படிக்கல்லாக மாற்றி இறைவன் நமக்கு அனுகிரகத்தினை வழங்குவான். ஒன்னே ஒன்றுதான் தேவை, பக்தி பக்தி பக்தி.
அதே போல் நமக்கு வந்து கோயிலுக்கு செல்லும் பொழுது அவர்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய துவார பாலகர்கள் உட்பட அனைவரிடம் அனுமதி பெற்றுத்தான் நாம் உள்ள போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு முறைமையையும் இந்த பாடல் வலியுறுத்துறதா இருக்கு.
போகணும்.
தொடர்ந்து அடுத்து யாரை போய் ஆண்டாளும் ஆய்ச்சியர்களும் நம்மோடு சேர்ந்து எழுப்ப போகிறார்கள் என்பதை தொடர்ந்து நாம் ரசிப்போம். மீண்டும் நாளைய பாசுரத்தோடு சந்திப்போம். நன்றி.